NERMAIYIN KURAL YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதிமுகவினுடைய செய்தி தொடர்பாளர் திரு கவிஞர் கண்ணன்ஜி அவர்கள் நம்மோடு இருக்கிறாங்க. அவங்க கோவை மாநாடு நடக்கிறத பற்றி நம்ம அவர்கிட்ட பற்றி நம்ம கருத்துக்களை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிடுவோம். வணக்கம் கவிஞரே.
வணக்கம்.
கோவை மாநாடு நேற்று வந்து பூமி பூஜை போட்டிருக்கீங்க, அதை எப்படி பார்க்குறீங்க?
கொங்கு மண்டலத்தில் ஒரு மாநாடு நடத்திவிட முடியுமா? கொங்கு மண்டலத்துக்கு ஒட்டுமொத்த குத்தகையும் நான் எடுத்து விட்டேன் என்று பழனிசாமி சொல்லி கொண்டிருக்கிறார். இங்க ஒரு மாநாட்டை நடத்தி விட நம்ம வந்து என்ன நினைச்சோம், சிங்கத்தின் குகைக்குள்ள போய் நம்ம பிடரியை பிடிச்சி ஆட்டலாம்னு வந்து மாநாட்டுக்கான பூமி பூஜையை நேற்று கொங்கு மண்டல மாவட்ட கழக செயலாளர்கள் முன்னிலையிலையும் நிர்வாகிகள் முன்னிலையிலையும் நாம் அந்த கூட்டம் பூஜை போடப்பட்டது. அப்போ நாம் நினச்சோம் பழனிசாமிக்கு கொங்கு மண்டலத்தில் ரொம்ப ஒரு வலுவான பின்புலம் இருக்கும், அதனால் சிங்கத்தின் குகைக்குள்ளே நுழைஞ்சு சிங்கத்தின் பிடரியை பிடிச்சி ஆட்டுவோம்னு நினச்சோம். இங்கே வந்து பார்த்தா தான் தெரியுது அது சிங்கம் இல்லை, சிறுநரி. இங்கே படம் எடுத்து ஆடுற பாம்பு இல்லை, இது பச்சை பாம்பு செத்த பாம்புன்னு தெரியுது. அதனால் நம்ம களத்தில் பயணிக்கிறோம், மக்களுடன் மக்களாக பேசுகிறோம், டீ கடையில் பேசுகிறாங்க. நான் 2-3 நாட்களாக அண்ணன் நாமக்கல் பழனிசாமி நாமக்கல் மாவட்ட செயலாளர் கூட ஒவ்வொரு கிராமமாக என்னை கூட்டு போயிட்டுருக்காரு. கள நிலவரத்தை நேரடியாக பாருங்கன்னு சொல்லி கூட்டு போயிட்டுருக்காரு. நேற்று பூஜைக்கு முன்னாடி 2 நாட்கள் போனோம். அப்போ இங்கே இருக்கிற கவுண்டர் சமுதாய மக்கள் முழுசாக எங்கள் ஆதரவுன்னு சொல்கிறார். ஆனால் அப்படியெல்லாம் கள நிலவரத்தில் இல்லை. எந்த கவுண்டர் பெருமக்களும் பழனிசாமியை தங்களின் இனத்தின் ஒருவனாகவே நினைக்கல. இப்போ நம்ம தெற்கையெல்லாம் நினைப்போம், இப்போ சொல்கிறாங்கல்ல தென் மாவட்டத்துக்குன்னா ஓபிஎஸ் ஒரு பிரதிநிதி, சசிகலா ஒரு பிரதிநிதி, தினகரன் ஒரு பிரதிநிதின்னு சொல்கிறாங்க.
ஆமாம்,
ஆனால் இபிஎஸ் தான் எங்கள் பிரதிநிதின்னு சொல்லி இங்கே இருக்கிற கொங்கு பகுதியில் இல்லை, கொங்குல இருக்கக்கூடிய கவுண்டர் சமுதாய மக்களே தங்களின் இனமாக பழனிசாமியை கருதவில்லை. ஏன் இப்படி கருதலை, எதை வச்சு சொல்றீங்க அப்படின்னா, அவரு எங்களை கூட்டு போறார், பேசுங்கன்னு நம்மளை விடுறார், நம்ம களத்துல பேசுறோம். அப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்க கவுண்டர் சமுதாயத்துக்கெல்லாம்னா நாங்கெல்லாம் எல்லாருக்கும் மரியாதை கொடுத்து பேசுவோங்கண்ணா,
கண்டிப்பா.
வந்தவங்களை வந்து விருந்து உபசரிப்போம், நல்லா பண்ணுவோங்கண்ணா, பழகுனவங்களுக்கும் நட்பவங்களுக்கும் எந்த துரோகத்துமே நாங்கள் பண்ண மாட்டாங்கன்னா, எங்கள் குல வழக்கத்திலே அது கிடையாதுங்கண்ணா. ஆனால் பழனிசாமி போல ஒரு துரோகிய எங்கள் சமுதாயமே இது வரைக்கும் பார்க்கலாங்கண்ணா. நாங்கள் எங்கள் சமுதாயத்தில் இப்படி ஒரு நபர்வே நாங்கள் பார்க்கலாங்கன்னா, அவர் கொண்டாடுற கும்பிடுற குலதெய்வம் கோயில்லையே அவர் புறக்கணிக்கப்பட்டுத்தானுங்க இருக்கிறாரு. கூட்டமாக வந்து அவர் கும்பிட முடியாதுங்க. அவர் குடும்பத்தோட நாங்கள்லாம் ஊரோடு சேர்ந்து குலதெய்வம் கோயில் சாமி கும்பிட்டுட்டு வெளியே போனதுக்கு அப்புறம் தாங்கன்னா அவர் குடும்பத்தோடு வந்து தனியாக கும்பிட்டு போகணும். கிட்டத்தட்ட ஊரை விட்டு தள்ளி வச்ச ஒரு ஒதுக்குப்புறமான இருக்கிற நபராக தாங்கன்னா நாங்கள் எங்கள் சமுதாய ரீதியாக பார்க்குறோம். ஆனால் அப்படி ஒரு பாவிட்ட கொண்டு போய் இவ்வளோ பெரிய பொறுப்பை கொடுத்துட்டீங்களேங்கண்ணா, அதாங்கன்னா நீங்கள் பெரிய செஞ்ச தப்புன்னு சொல்லி ஐயா ஒருங்கிணைப்பாளர்கிட்ட சொல்லக்கூடிய சொல்ல, சசிகலா அவர்களுக்கு சொல்லக்கூடிய சொல்ல நம்ம களத்துல நேரடியா போகும்போது நம்மகிட்ட சொல்றாங்க.
சொல்றாங்க.
அப்ப இவ்வளவு மோசமான ஒரு பேர் எடுத்துட்ட ஒரு பழனிசாமி நானும் பார்த்துருக்கிறேன். டிவியில நான் சொல்லும் போது சொல்லுவேன், சிலுவம்பாளையம் பழனிசாமி, சிலுவம்பாளையம் பழனிசாமின்னு சொல்லுவேன். இப்போ நான் நாமக்கல் பழனிசாமிகிட்டே கேட்பேன், அண்ணா உங்க ஊர் எதுங்கண்ணா, சொந்த ஊர் எதுங்கண்ணா? என் ஊர் விட்டமநாயக்கம்பட்டி அப்படின்னு சொல்லுவார். அவர் பெருமையாக சொல்லுவார், என் ஊர் விட்டமநாயக்கம்பட்டி, என் ஊருக்கு நானே பிரசிடென்ட் ஆகிட்டேன், என் ஒய்ஃபு 3 முறை 4 முறை பிரசிடெண்டாக இருந்துகிட்டு இருக்காங்க, மாவட்ட கவுன்சிலர், ஒன்றிய கவுன்சிலரு, இந்த மாதிரி நான் தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கிறேன். புரட்சித் தலைவர் காலத்திலிருந்து நான் ஒரு அரசியல் முக்கியத்துவம் பெற்று இந்த ஏரியாவில் இருக்கிறேன், என் ஊருக்கு நான் பெருமை சேர்க்கணும்னு அவர் சொல்றார். ஆனால் இவங்கள பாருங்க, சொந்த ஊர் சிலுவம்பாளையம்னா சொல்ல விட மாட்டேன்றியா, சொல்லக்கூடாதுன்றியா, பயப்படுறான், வெக்கப்படுறான்.
சிலுவம்பாளையம் சொல்ல வெக்கப்படுறாங்கப்பா.
என்ன எடப்பாடி பழனிசாமி தான் சொல்லணும், சிலுவம்பாளையம் பழனிசாமி சொல்லணும். ஏன்ப்பா அப்படின்னா சொந்த ஊர்ல ஒரு பேர் இல்லை, நல்ல பேர் இல்லை. எனக்கே சிலுவம்பாளையத்திலிருந்து 2-3 பேர் கால் பண்ணி பேசினாங்க.
ம்.
நம்ம அண்ணன் கொள்கை பரப்பு செயலாளர் புகழேந்தி தான் நம்பர் வாங்கி என்கிட்ட பேசினாங்க.
போல.
என்கிட்ட பேசும்போது என்ன சொன்னாங்க, அண்ணா நீங்கள் கண்ணங்களா அதிமுக செய்தி தொடர்பாளர் ஓபிஎஸ் நீங்களா? ஆமாங்க. அண்ணா நீங்கள் சிலுவம்பாளையம் பழனிசாமின்னு பேசக்கூடாதுங்கண்ணா, இப்படிலாம் பேசாதீங்கண்ணா.
எதுக்கு?
ஏன் இப்படி சொல்றீங்க, ஏன் பேசக்கூடாதுங்க, அவர் ஊர் அதானுங்க. இல்லைங்கண்ணா நீங்கள் அப்படிலாம் பேசாதீங்கண்ணா, எங்களுக்கு அதெல்லாம் பிடிக்கலைங்கண்ணா அப்படின்னாங்க.
ம்.
ஐயா என்ன விஷயம்னு சொல்லுங்க, நான் பேசுறதா பேசலையான்னு நான் முடிவு எடுத்துக்கிறேன், என்னன்னு சொல்லுங்க.
முடிவுபடி.
இல்லைங்கண்ணா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் எங்கள் ஊரில் அதிமுகவுனா ஒரு பெரிய பிம்பம் இருந்துச்சுங்கண்ணா, செல்வாக்கு உயர்ந்துச்சு.
செல்வாக்கு.
கவுன்சிலராக அதிமுக, பிரசிடண்டா அதிமுக, வார்டு மெம்பரா அதிமுக, அப்படித்தாங்கண்ணா நாங்கெல்லாம் இருந்தோம். அம்மா காலத்துலேயும் எம்ஜிஆர் காலத்துலேயும் கட்சிக்காக இருந்தோம். இப்போ ஐயா கடைசியாக ஓபிஎஸ் ஒருங்கிணைப்பாளர் இருந்து கையெழுத்து போடும் கூட அந்த ரெட்டலைக்காக உயிர் கொடுத்தோம்னா, இவனை என்னைக்கு நீங்க முன்னிலைப்படுத்துவீங்கன்னா, அன்னைக்கு சிலுவம்பாளையத்தில் அதிமுக தோத்து போச்சுங்கன்னா, நெடுங்குளம் பஞ்சாயத்துல அதிமுக தோத்து போச்சுங்கன்னா, இவனை போய் எங்க ஊருக்காரன்னு சொல்லாதீங்கன்னா, இவனை எடப்பாடி பழனிசாமின்னு சொல்லுங்கண்ணா, இல்லைன்னா எடுவட்ட பழனிசாமின்னு கூட சொல்லுங்கண்ணா, சிலுவம்பாளையம் பழனிசாமி சொல்லாதீங்கண்ணான்னு சொன்னேன்.
ம். சொல்லாதீங்க. கோயில வந்து இப்போ பூமி பூஜை போட்டாச்சு, மாநாடு பூமி பூஜை போட்டாச்சு. இன்னைக்கு எல்லா வேலையும் தீவிரமாக நடந்துட்டு இருக்கு, நம்ம கண் கூட பார்க்க முடியுது. இருந்தாலும் அதிமுகவுடைய மாநாடு அப்படின்னு சொல்லி நடத்தும் போது கட்சியினுடைய கொடி, சின்னம், பெயர் இதெல்லாம் வந்து பயன்படுத்தினாதான் அது மக்கள் மத்தியில் வந்து தெரியும். இந்த அதிமுக சார்பில் மாநாடு நடத்துறாங்க, ஐயா ஓபிஎஸ் வந்து மாநாடு நடத்துறாங்கன்னு தெரியும். இன்னைக்கு அந்த கட்சி கொடி சின்னம் எல்லாமே வந்து முடங்கி இருந்து ஐயா பயன்படுத்த முடியாத சூழல் இருக்கிறதுக்கு அதை எப்படி நீங்க இப்ப
ஒரு விஷயம் உங்களுக்கும் அதிமுக தொண்டர்களுக்கும் தெளிவாக ஒன்று சொல்லிடுறேன். கட்சியை பயன்படுத்தக்கூடாது, சின்னத்தை பயன்படுத்தக்கூடாது, கொடியை பயன்படுத்தக்கூடாதுங்கிற வழக்கு பழனிசாமி ஐயா ஒருங்கிணைப்பாளர் மேலே தொடுக்கிறாப்புல.
எதுக்கு அப்படின்னா அவர் பயன்படுத்தினாரு, அவர் லெட்டர் பேடை பயன்படுத்தினார், அவர் கொடியை பயன்படுத்தினாரு, அவர் தான் அதிமுகங்கிறது களத்துல தெரியுது.
தெரியுது.
பழனிசாமி என்னதான் முக்கி முக்கி நான் தான் பொதுச் செயலாளர்னு முணங்கினாலும் பழனிசாமியை கும்பிடுறதுக்கோ கொண்டாடுறதுக்கோ ஆட்கள் இல்லை.
ஆள் இல்லை,
ஐயா நின்னா பொதுக்கூட்டம், நடந்தா ஊர்வலம், பேசுனா மாநாடு. இப்ப கட்சி இல்லை, கொடி இல்லை, சின்னம்னா கூட பழனிசாமிக்கு தூக்கமும் இல்லை.
தூக்கமும் இல்லை.
ஏன்னா அவர் என்ன செஞ்சாலும் அது பேசு பொருளாகுது. அவர் வேட்டி கட்டலைன்னா இன்றைக்கு ஓபிஎஸ் வேட்டி கட்டவில்லை, அவர் வேட்டியை கட்டினா இன்னைக்கு ஓபிஎஸ் வேட்டி கட்டி விட்டார், அவர் சின்னத்தை பயன்படுத்தினா இன்னைக்கு பயன்படுத்தி விட்டார், அவர் பயன்படுத்தலைன்னா பயன்படுத்தல. அவரை சுத்தித்தான் அரசியல் இயங்குதே ஒழிய போலி பொதுச் செயலாளராக செயல்பட்டுக்கூடிய சிலுவம்பாளையம் பழனிசாமியை நோக்கி ஒரு அரசியல் நகர்வும் நகரல. பழனிசாமி செய்கிற எந்த செயலும் அரசியல் நிகழ்வா யாரும் பேசல. அப்ப தலைவன் யாரு, தருதலை யாரு
ஓ,
அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
அப்ப தலைவன்
தலைவன்கிட்ட இருந்தாத்தே அதற்கு பெயர் சின்னம்.
வந்து
தருதலைகிட்ட இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் வெண்கல கிண்ணம், யூஸ் ஆகாது.
கிண்ணம்.
ஏன்னா புரட்சி தலைவர் கையில் இருக்கும்போது இது இரட்டை இலை, புரட்சி தலைவி அம்மா கையில் இருக்கும்போது அது இரட்டை இலை, புரட்சி தங்கம் ஐயா ஓபிஎஸ் கையில் இருக்கும்போது அது இரட்டை இலை. அதுதான் நம்மளுக்கெல்லாம் வெற்றி இலை. ஆனா இன்னைக்கு பழனிசாமி இருக்கிறது வெத்து இலை. அந்த இலை சோத்துக்கும் ஆகாது, சோறு ஓட்டு திங்கிறதுக்கும் ஆகாது. பழனிசாமி நாக்கு வேணா வலிக்கலாம் அந்த இலையை வச்சு.
இப்ப பழனிசாமி தான் ஒவ்வொரு இடங்களையும் போய் மீட்டிங்ல பேசும்போது சொல்றாரு, என்ன மாதிரி நானும் ஒரு தொண்டனா இருந்தேன், நான் வந்து பொதுச் செயலாளர் நிலைமைக்கு வந்துட்டேன், அது மாதிரி நீங்க இங்க இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பொதுச் செயலாளர் தான் அப்படின்னு சொல்றாரு.
ஆனா
விதியை மாத்திட்டு பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு மேடையில் முழங்குறது அதை எப்படி பாக்குறீங்க?
புரட்சி தலைவர் வகுக்கும் போது அதிமுக தொண்டனுக்கான விதியா வகுத்தார்.
கண்டிப்பா
புரட்சி தலைவர் எம்ஜிஆராகவே இருந்தாலும் நான் தொண்டனின் விருப்பப்பட்டால் தான் தலைவனாக முடியுங்கிறத அவரே ஒத்துக்கொண்டார். இதற்கப்புறம் புரட்சி தலைவி அம்மா மாபெரும் மக்கள் தலைவியா மாறி அம்மா சொல்லுக்கும் மறுசொல் கிடையாதுங்கிற ஒரு சூழல் வந்தது போகும்போது கூட இந்த விதியை திருத்தலை, தொண்டனுக்கான உரிமையை பறிக்கலை. ஆனா பழனிசாமி முதல்ல கை வச்ச இடமே இது, தொண்டனுக்கு கொடுக்கப்பட்ட உரிமையைத்தான் பறிச்சார். ஏன் பறிச்சாருன்னா அந்த உரிமை இருந்துச்சுன்னா தொண்டன் தலைவனாகலாம்ங்கிற ஒன்று இருக்கு. இப்ப குண்டன் தலைவனாகலாம், தொண்டன் எவனும் தலைவனாக முடியாது. 2 கொலை செஞ்சிருக்கணும், 10 கற்பழிப்பு பண்ணியிருக்கணும், நிறைய பேர்த்த கெடுத்து கீழ்வழி விட்டுருக்கணும், நம்பிக்கை துரோகம் செஞ்சிருக்கணும், துட்டு நிறைய சம்பாரிச்சிருக்கணும், ஓட ஓட விரட்டிருக்கணும், சாதி துவேஷத்தை தூண்டி இருக்கணும்.
அடிச்சிருக்கணும்.
இவனெல்லாம் கட்சி தலைவன் ஆகலாங்கிற ஒரு பிம்பத்தை பழனிசாமி கட்டமைச்சிருக்கிறார். இன்னொன்னு, யாரு வேணாலும் தமிழ்நாட்டுல இவனே முதலமைச்சர் ஆயிட்டான், நான் ஆகக்கூடாதாப்பா?
ஓ,
அப்படிங்கிற சூழ்நிலைய ஒரு மிக உயர்ந்த பதவி, தமிழகத்தினுடைய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மகோன்னதமான பதவி அது. அந்த பதவியை இன்னைக்கு ரோட்டுல போகக்கூடிய அந்த ஒரு சமூகத்திலிருந்து புறக்கணிக்கப்பட்ட அப்புறப்படுத்த ஒரு மனிதன் கூட பழனிசாமியே நாட்டுக்கு முதலமைச்சராக இருக்கும்போது நாங்கெல்லாம் அப்படிதாங்க இருப்போம் போங்க அப்படிங்கிற அளவுக்கு ஒரு முதலமைச்சர் பதவியை கேவலமா ஆக்குன ஒரு கீழ் மதி கொண்ட ஒரு கீழ்த்தரமான நபர்னா அது பழனிசாமி தான். அதனால பழனிசாமியை நம்பி பழனிசாமி கையில இருக்கிறது சின்னம் கிடையாது. பழனிசாமிக்கு அது வெற்றி வாய்ப்பும் இல்லை. இன்னொன்னு, பழனிசாமி கையெழுத்து போட்டு சின்னம் வழங்கக்கூடிய அதிகாரத்தை இன்னும் எந்த அதிகார மையமும் கொடுக்கல.
தேர்தல் ஆணையம் கொடுக்கல.
ஏற்கனவே கடைசியா கொடுத்திருக்கிறது தமிழ் மகன் உசேனுக்கு தான் கையெழுத்து போட்டிருக்கிறார்.
ஆமா.
தமிழ் மகன் உசேனுக்கு கிடைத்த உரிமை கூட கோடி கோடியா செலவழிச்சு கொட்டி கொடுத்து எல்லா பேருக்கும் பங்கு பிரிச்சு பாகம் பிரிச்சு இன்னைக்கும் ஆங்காங்க பணத்தை பதுக்கி வச்சு எனக்கு பிரிச்சு அப்பப்போ கொடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது கூட பழனிசாமியால் உண்மையான பதவி சுகத்தை அனுபவிக்க முடியவில்லை.
இப்போ நான் நிறைய பேர்கிட்ட இந்த கேள்வியை கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனால் சரியான பதில் கிடைக்கல. பொதுக்குழு கூடுது. பொதுக்குழுவில் வந்து ஐயா வந்து மேடை ஏறி போறாங்க. போகும்போது கடைசியில் வந்து நிலவரம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஐயா கிளம்பி வர்றாங்க. வரும்போது வைத்தியலிங்கம் சொல்றாரு, இந்த பொதுக்குழு வந்து செல்லாதுங்காங்க. மனோஜ் பாண்டியன், ஜேசிடி பிரபாகர் எல்லாருமே வந்து அதுக்கு ஆதரவு தெரிவிச்சு வெளியேறாங்க. அப்போ அங்கே இருந்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா தண்ணீர் பாட்டில் கொண்டு வீசுறாங்க. வீசும்போது எடப்பாடி பழனிசாமி அது கஞ்சாடையில பார்த்து தான் ரசிக்கிறாரே தவிர இதெல்லாம் இப்படி செய்யக்கூடாதுன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லலை. அதை எப்படி பாக்குறீங்க?
ஒரு திருடன், ஒரு முள்ளமாரி, ஒரு முடிச்சவிக்கி, ஒரு நம்பிக்கை துரோகி, ஒரு நாணயமற்றவன், ஒரு நாதாரி, ஒரு நக்கித்தினும் கூத்தாடி, இப்படியெல்லாம் நம்மளுக்கு சொல்ல தோணுது.
எல்லாத்தையும் சொல்லிட்டீங்க, ஆனா சொல்ல தோணுது.
இப்படியெல்லாம் சொல்ல தோணுது நம்மளுக்கு.
ரைட்டு,
இது பழனிசாமிக்கே தோணும்.
அவருக்குமே
ஏன்னா மனசாட்சி ஒவ்வொரு திருடனா இருந்தா கூட அவனுக்கு ஒரு மனசாட்சி இருக்கு. நம்ம திருடன் நான் ஒத்துப்பல்ல. ஆனா இது பழனிசாமி சொல்லாமல் இது நடப்பதற்கான வாய்ப்பே இல்லை. சரி, இது நம்ம ஐயா ஒருங்கிணைப்பாளத்தில் நடந்திருக்கா? இல்லை, புரட்சி தலைவருக்கே நடந்திருக்கு. புரட்சி தலைவரே 72ல கருணாநிதி திட்டமிட்டு இதே, அதாவது வாழும் கருணாநிதியாக இருக்கக்கூடிய நபர் தான் இன்றைக்கு பழனிசாமி. கருணாநிதி எல்லாம் இன்னும் மறையலை, இப்ப உயிரோட இருக்கிறாரு. என்ன உருவம் மாறி இருக்கு.
அன்னைக்கு தீய சக்தி
கருணாநிதி அந்த கண்ணாடி போட்டு மஞ்சள் துண்டு போட்ட கருணாநிதியுடைய உருவம் மறைந்து விட்டது. இன்றைக்கு மறு உருவமாக சிலுவம்பாளையம் பழனிசாமிங்கிற ரூபத்துல கருணாநிதி உயிரோடு வாழ்ந்துகிட்டு இருக்கிறார்.
மறு உருவம்.
கருணாநிதியினுடைய ஒரு குணநலன்கள் இன்னும் சாகால, அது பழனிசாமி அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆயிருச்சு. அதனாலதான் பழனிசாமி ஸ்டாலின் கூட அண்டர் டீலிங் போட முடியுது.
எப்படி இருந்தாலும் அவருக்கு வந்து ஸ்டாலினுக்கு வந்து ஒரிஜினல் அப்பா, இவருக்கு குணத்துல அப்பா,
அதனாலதான் கொடநாடு வழக்கு, அதனாலதான் கொடநாடு வழக்கு வந்து குணத்திலப்பா.
ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒரு வாரிசுகள் தான்.
ரைட்டு.
என்ன, அதனாலதான் இவங்களால அண்டர் டீலிங் பண்ண முடியல. இல்லாட்டா கருணாநிதியினுடைய கருத்துக்கள் கூட ஒருத்தர் எப்படி ஒத்து போக முடியும்? நம்மளுக்கு திமுகங்கிறது வந்து பரம்பரை எதிரி மாதிரி நம்மளுக்கு வந்து கருதிக்கிட்டு இருக்கிறோம். இந்த பழனி இது வந்து ஐயா ஒருங்கிணைப்பாளருக்கு மட்டும் செய்யல, வரலாறு வந்து ஹிஸ்டரி ரிப்பீட் it செல்ஃப்மாங்க, வரலாறு மீண்டும் நிகழ்கிறது அப்படின்னு.
ஆமா ஆமா.
இந்த சம்பவம் 72ல எம்ஜிஆர் கட்சியை விட்டு வெளியேற்றின உடனே, அப்ப எம்ஜிஆரும் ஒரு எம்எல்ஏ தான், சட்டமன்ற உறுப்பினர் தான். சட்டசபைக்குள்ள எம்ஜிஆர் இருந்து உரையாற்றும் போது கருணாநிதி மீது ஊழல் குற்றச்சாட்டை சுமத்தும் போது மாடத்தில் இருந்த திமுக, அன்றைக்கு இருந்த திமுக உறுப்பினர்கள் எம்ஜிஆர் மீது செருப்பை கொண்டு வீசுகிறார்கள்.
ம்.
அந்த செருப்பு வீசினதுல முதல்ல வீசினவன் இன்னைக்கு இருக்கிறால சொட்டப்ப சிந்து கவி பாடிக்கிட்டு இருக்கானே ஜெயக்குமார், அவங்க அப்பந்த எம்ஜிஆர் மீது செருப்பு வீசினவன்.
ஜெயக்குமார். ம்.
அவன் பேசுறான் அன்னைக்கு அதிமுகன்னு சொல்லி.
அவரு பெரிய விளக்கமே கொடுத்தாரு.
இவனை வந்து இது புரட்சி தலைவர் மீது செருப்பு வீசிய முதல் நபர் யாருன்னா சொட்டப்பைய ஜெயக்குமாருடைய அப்பந்தான். இது நாடறிஞ்ச செய்தி. இன்னைக்கு நான் மறுபடியும் ஞாபகப்படுத்துறேன். இவங்க பேசுற அதிமுக நாங்க தான் சொல்லி ஓபிஎஸ்க்கு இவன் சீனியரா இந்த மாதிரி எம்ஜிஆர் மீது செருப்பு கொண்டு எரிஞ்சிட்டாங்க. எம்ஜிஆர் வந்து அதை நான் சந்திக்க வேண்டிய இடத்துல சந்திக்கிறேன்னு சொல்லி சட்டசபை விட்டு வெளியே வர்றாரு. சட்டசபை விட்டு வெளியில வரும்போது எம்ஜிஆருடைய கார் வந்து வெளியில நிப்பாட்டி வச்சிருக்காங்க. அந்த கார்ல சாணியை கரைச்சி ஊத்துறாங்க. அங்க இருக்க சென்னையில அந்த ஊர்காலி மாடுகள் இருக்கும், அந்த மாட்டை சாணியை கரைச்சி திமுகவினர் எம்ஜிஆர் வண்டி வாகனத்து மேல சாணியை கொண்டு வீசுறாங்க.
ஓ, ஆமா ஆமா
நடக்கிற பாருங்க, பொதுக்குழு செயற்குழு கூட்டத்துல பொறுமை தங்காம ஐயா ஓபிஎஸ் மீது பாட்டில கொண்டு வீசுறான். சட்டமன்றத்துல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மீது செருப்பு கொண்டு வீசுறான். பொதுக்குழு செயற்குழு கூட்டம் முடிஞ்சு ஐயா வெளியேறும் போது டயரை குத்தி கிழிச்சு வண்டியை சேதப்படுத்துறாங்க. அங்க சாணியை கரைச்சி ஊத்தி எம்ஜிஆர் காரை அசிங்கப்படுத்துறாங்க. இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஆங்காங்க அதிமுக தொண்டர்களை திமுகவினர் திட்டமிட்டு அடிக்கிறாங்க, கொடிக்கம்பத்தை உடைக்கிறாங்க. நாம அதிமுக கொடி எங்கேயும் ஏற்ற முடியல. இதுக்கு கொடிக்கம்ப கேசுன்னே நிறைய இருக்கு. அதுல நிறைய அதிமுகவினர் அடிபட்டு இருக்கிறாங்க, மண்டை உடைஞ்சிருக்கிறாங்க, கேஸுக்கு போயிருக்கிறாங்க, வழக்குல இருந்திருக்கிறாங்க. அவரு வத்தலக்குண்டு ஆறுமுகத்திலிருந்து பல நபர்கள் உயிரவே தியாகம் பண்ணியிருக்கிறாங்க.
ஆமா. உயிர் தியாகம் பண்ணிருக்காங்க.
இன்னைக்கு இதே நிலைதான் இப்பொழுது நமக்கு அதிமுக கூட நடந்து கொண்டிருக்கிறது.
இப்போ
இப்ப புரட்சி தலைவர் வெளியே வந்துட்டு ஒண்ணு சொன்னார், நான் சட்டசபைக்குள்ள இருக்கும்போது என் மீது செருப்பு வீசுகிறீர்கள், நான் சட்டசபைக்கு வெளியே வந்தால் என் வாகனத்தின் மீது சாணியை கரைத்து ஊத்துகிறீர்கள், என்னை வந்து அவமானப்படுத்தி விட்டதாக அசிங்கப்படுத்தி விட்டதாக எண்ணுகிறீர்கள், சாணி கரைசிலே என் மீது ஊற்றுகிறீர்கள், சாணி தண்ணியை வச்சு அடிக்கிறீங்க. ஆனால் ஒன்றை மட்டும் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், எதிர்காலத்தில் நான் மக்களை தேடி செல்லும் பொழுது உங்களை விட அதிகமாக உங்களை இது எனக்கு என் மேல என்னெல்லாம் செஞ்சீங்களோ அது உங்களுக்கு கிடைக்கும். நான் செல்லும் இடமெல்லாம் எனக்கு மக்கள் பன்னீரை தெளித்து என்னை வரவேற்பார்கள், பன்னீரை கொண்டு என்னை அபிஷேகம் செய்வார்கள் என்று புரட்சி தலைவர் அன்றைக்கு சொல்லிவிட்டார். அதே மாதிரி மக்கள் அனைவரும் புரட்சி தலைவரை வருக வருக என வரவேற்றாங்க. அவர் உயிருடன் இருக்கும் வரை அவர் முதலமைச்சராக இருந்தார். நம்மளுக்கு அப்ப புரியல, எந்த பன்னீரை கொண்டு இந்த அதிமுக கழுவப்பட போகிறது, எந்த பன்னீரை கொண்டு மீண்டும் அதிமுக வரவேற்க போகிறதுன்னு அப்ப நம்மளுக்கு புரியல.
ஆமா, புரியல.
ஆனா இன்னைக்கு புரிகிறது. புரட்சி தலைவர் அன்று சொன்ன பன்னீர் தான் இன்றைக்கு நம்மளுக்கு ஒருங்கிணைப்பாளரை வாய்த்த பன்னீர் என்பது. அதனால இடையில வருவாங்க துரோகிகளும் துஷ்டர்களும், அப்பப்ப வந்துட்டு போவாங்க. நிச்சயமாக மாற்றி எடுக்கப்பட்டு ஒருங்கிணைப்பாளர் கையில் எப்படி சசிகலா அவர்கள் ஒருங்கிணைப்பாளரை கட்சியை விட்டு நீக்கும் பொழுது அடிப்படை உறுப்பினராக கூட இல்லாம கூட நீக்கினார். ஆனா தலைவராகத்தான் உள்ள வந்தார்.
ஆமா, உள்ள வந்தாரு.
அதே மாதிரி பழனிசாமி இவர் அடிப்படை உறுப்பினர் நீக்கிட்டேன், கட்சியை கைப்பற்றிட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு.
அவர் நான் தானே கட்சிங்கிறாரு.
ஆனா இப்ப இன்னைக்கு சின்னமா இருக்கிற நிலைமை என்ன? அதே நிலைமையை விட மோசமான நிலைமையில மோசமானவங்கெல்லாம் இருக்கக்கூடிய முக்கியமான இடத்துல பழனிசாமி அங்கு இருப்பார்.
எடப்பாடி இருக்காரு.
சிறையா இல்லை தனி அறையா என்பது தெரியாது. வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலுக்கோ தேர்தலுக்கு பிறகோ ஒருங்கிணைப்பாளர் தலைமையேற்று ஒற்றை தலைமையாக வருவார். அப்பொழுது அதிமுகவின் அடிப்படை உறுப்பினராக கூட பழனிசாமி இருப்பதற்கான வாய்ப்பே இல்லை. பழனிசாமி ஓட்டு கேட்டு போகும்போது ஒவ்வொரு வாக்காளனும் ஒவ்வொரு தொண்டனும் எம்ஜிஆருக்கு அன்னைக்கு திமுகவினர் என்ன செய்தார்களோ அது மாதிரி களத்துல நிச்சயம் நடக்கும்.
அது மாதிரி செய்வாங்க. இப்போ ஒருங்கிணைந்த அதிமுக வந்து உருவாகுமா? ஏன்னா வைத்திலிங்க இணை ஒருங்கிணைப்பாளர் வைத்திலிங்கம் சொல்லியிருக்காரு, 10 நாள் கெடு கொடுத்திருக்காரு. ஐயா வந்து காட்டமா பேசியிருக்காரு, எடப்பாடி பழனிசாமியை நாங்க ஓட ஓட விரட்டுவோம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க.
ஆமா
மனோஜ் பாண்டியன் என்ன சொல்றாருன்னா, ஐயாவுடைய தலைமையில தான் அதிமுக வந்து உருவாகும், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாதுங்க.
ஆமா ஆமா.
இன்னைக்கு சூழ்நிலையில ஒருங்கிணைந்த அதிமுக ஐயா ஓபிஎஸ் தலைமையில உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? அதுக்கான வேலைகள் நடக்குதா?
வாய்ப்புகள் வந்து மிக கடுமையாக, மிக முக்கியமாக, மிக முக்கிய இடத்திலிருந்து நடக்கிறது. நிச்சயமாக நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஏன்னா சிலரை சில நாள் ஏமாத்திடலாம், பலரை பல நாள் ஏமாத்திடலாம். ஆனா எல்லோரையும் எல்லா நாட்களும் ஏமாற்ற முடியாது.
ஏமாற்ற முடியாது.
ஆனா எல்லோரையும் எல்லா நாளும் ஏமாத்திருவேன்னு சொல்லி பழனிசாமி தன்னுடைய பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவருக்கு தெரியவில்லை, இப்பொழுது இருக்கிற ஆட்களை வேண்டுமென்றால் பழனிசாமி விலை கொடுத்து வாங்கிவிடலாம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய ஆன்மாவையோ புரட்சித் தலைவர் அம்மாவினுடைய ஆன்மாவையோ அவரால் விலை கொடுத்து வாங்க முடியாதுங்கிறத அவர் மறந்துட்டாரு.
முடிவு மறந்துட்டாரு.
புரட்சி தலைவரால் இந்த சமூகத்தில் உயர்ந்த இடத்துக்கு கொண்டு வரப்பட்டவர்கள், புரட்சி தலைவரால் பயன்பெற்றவர்கள், இந்த சமூகத்தின் மிக உயர்ந்த பொறுப்பில் இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறவர்கள், சமூக கட்டமைப்பை இயக்கி கொண்டிருக்கிறவர்கள் எல்லாம், இவங்களெல்லாம் கட்சிக்கு அப்பாற்பட்டு தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு பயணிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த பழனிசாமியின் பாலாப்பணத்தை தனத்தை கண்டு வெகுண்டெழுந்து இனியும் இந்த இயக்கத்தை இப்படியே விட்டு வைக்கக்கூடாது, மீண்டும் தொண்டர்களின் கழகமாக தொண்டர்களுக்கான இயக்கமாக இதை மாற்ற வேண்டும் என்று கருதி மிக முக்கிய நபர்கள் எல்லாம் இந்த இயக்கத்தை ஒன்றிணைக்க வேண்டும், ஒருங்கிணைக்க வேண்டும், அதுவும் ஒருங்கிணைப்பாளரின் தலைமையில் மட்டுமே இருக்க வேண்டும் என்பதை நினைத்து அதற்கான பூர்வாங்க வேலைகளெல்லாம் ஆரம்பித்து விட்டார்கள். அது ஜரூராக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பாராளுமன்ற தேர்தல் தேதி தான் பழனிசாமிக்கு கெடு.
இப்போ கடைசியா ஒரு கேள்வி, எடப்பாடி பழனிசாமி என்கிட்ட தான் அதிமுகவுடைய தொண்டர்கள் எல்லாருமே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு பக்கம் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தொண்டர்கள் வந்து என்னிடம் தான் இருக்கிறாங்க அப்படின்னாங்க. இன்னைக்கு தொண்டர்கள் யார் பக்கம் இருக்கிறாங்க?
இதுக்கு நடக்கிற சம்பவங்கள் தான் உதாரணம். தொண்டர்கள் ஒரு தலைவன் பின்னால் அபரிவிதமா இருந்தா கூட்டணி கட்சிகள் தன்னால தேடி வந்துருவாங்க. கட்சி இருக்கு, கொடி இருக்கு, சின்னம் இருக்கு, பொதுச் செயலாளருங்கிற பதவி இருக்குன்னு பழனிசாமியை நம்பி இருந்தா கூட்டணி கட்சிகள் எல்லா பேரும் வந்திருப்பாங்க. ஆனா யாருமே அவரை நம்பல. அதனாலதான் ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் கட்சி இல்லை, கொடி இல்லை, சின்னம் இல்லை, வேஷ்டி இல்லைன்னு சொல்லி தெரிஞ்சா கூட அவருக்கு பின்னாடி அதிமுக தொண்டன் அணி அணியா திரள்றான். இப்ப எல்லாம் கொடி இல்லாதவர் பின்னாடி ஏன் இவ்வளவு கூட்டம் கூடணும்? கொங்கு மண்டலத்திலே இவ்வளவு எழுச்சியே ஏற்படணும்? எங்கு போனாலும் எங்கு இருந்தாலும், தென் மாவட்டமா, வட மாவட்டமா, டெல்டாவா, கொங்கு மண்டலமா, இப்படி ஒட்டுமொத்த அதிமுக தொண்டனும் ஒருங்கிணைந்த அதிமுகவாக மாற்றணுங்கிற சிந்தனையில, ஒரு குடையின் கீழ் செயல்படணுங்கிற எண்ணத்துல, எதுக்கு ஒருங்கிணைப்பாளர் தான் தகுதியானவருங்கிற சிந்தனையில செயல்பட்டு கொண்டிருக்கிறான். இதைத்தான் அந்த நான் சொன்னேன்ல, முக்கியமானவர்கள், மூத்தோர்கள், கழகத்தின் முன்னோடிகள், புரட்சி தலைவரால் வழிநடத்தப்பட்டவர்கள், உடன் இருந்தவர்கள், இவர்களெல்லாம் வெளியில இருந்து வேடிக்கை பார்த்துட்டு ஐயோ தலைவருடைய கட்சி இப்படிலாம் போயிடக்கூடாதே, இந்த தருதலையை காலி பண்ணிட்டு அந்த தலைவரை கொண்டு வரணுமேன்னு கருதித்தான் ஒருங்கிணைப்பாளர் போய் யாரையும் கூப்பிட்டு என் தலைமையை ஏத்துக்கிட வைங்கன்னுலாம் சொல்லலை. களத்தினுடைய யதார்த்தத்தை கண்டுகொண்ட அவர்கள் இப்படித்தான் அதிமுக இயங்க வேண்டும் என்பதை உணர்ந்து கொண்ட அவர்கள் அந்த முடிவெடுத்து செயல்படுகிறார்கள். நிச்சயமாக பாராளுமன்ற தேர்தல் பழனிசாமியினுடைய அரசியல் அத்தியாயத்தை முடித்து வைக்கும்.
இதுவரை கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட கழகத்தினுடைய செய்தி தொடர்பாளர் திரு கண்ணன்ஜி அவர்களுக்கு நன்றி.
வணக்கம்.